நான் என்ன கண்டிஷன் வச்சேன்னா, சரக்கு அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது.
ம் ம்
இதுதான் நான் வாழ்க்கையில அவருக்கு வச்ச மெயின் ஒரே ஒரு கண்டிஷன். குடு.
உங்க முன்னாடி தானே அதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
நான் என்ன கண்டிஷன் போட்டேன்னா, எங்கள் வீட்டில் மொத்தம் ஒம்பது பேர், குறைஞ்சது ஆறு குழந்தைகளாவது பெற்றுக்கிடணும்.
அடாடாடா, இதெல்லாம் இந்த காலத்துல கேட்கறதுக்கே இங்கே உட்காந்து பேசுறவங்களாம் கேட்கும்போது
இந்த கப்புள் சொன்னது ஃபுல்லாமே சூப்பரா இருந்தது, கியூட்டா இருந்தது. அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா நாலு குழந்தை பெத்துக்கிறதுக்கு அவங்க சமம் சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் மேம்.
நாலு குழந்தைங்க பெற்றுக்கிறது என்னோட விருப்பமா இருந்தது தம்பி.
அது சொல்லுங்க, என்னென்ன கண்டிஷன்லாம் அவங்க போடுறாங்க?
லவ் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் எங்கள்கிட்ட பொண்ணு பொண்ணோட அப்பா பேசுறது, நீங்கள் கல்யாணம் பண்ணோடனே தனியாக போயிடணும்.
ம்
எனக்கு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது, பத்து லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தேன்.
ம்
அது ரொம்ப ரொம்ப தப்பு.
நீங்க என்னென்ன கண்டிஷன் போட்டு கிளம்புறீங்க?
இவங்க வந்து எனக்கான ஒரு சின்ன கண்டிஷன். அப்போ எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிது. அப்போ அவங்க வேறு இடத்துக்கு சென்னை வரணுங்கிறதுக்காக இப்போ கல்யாண ஒர்க் பண்ண வேண்டான்னாங்க. அந்த கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு நான் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தாயாகவும் நல்ல ஒரு மனைவியாகவும் நல்ல ஒரு பிஸ்னஸ் விமனாகவும் நான் இன்னைக்கு லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டுருக்கேன்.
ம் அப்ப எந்த கன்ஃபியூஷன் இல்லை அந்த வயசுல கேட்குறேன்.
என்னோட கணவர் என்னை நல்லா வச்சுக்கிட்டார்.
சரி, இப்போ அது சரியா இருக்கு.
ஆமாம், எனக்கு அது டுவெண்ட்டி த்ரீ
அந்த நேரத்தில் நமக்கு தோணல, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு, திடீர்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அவரும் போக வேணாம்னு சொல்றாருன்னு அந்த தடுமாற்றம் அன்னைக்கு இருந்ததா?
கவர்மெண்ட் ஜாப்பை விட என்னோட லைஃப் எனக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். கவர்மெண்ட் ஒர்க்குங்கிறது கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட பொண்ணுக்கு அவசியமாக தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் அப்பா செலக்ட் பண்ண என் ஹஸ்பண்டு லைஃப்பில் முன்னேற்றத்துக்காகத்தான் நான் கவர்மெண்ட் ஜாப்பு.
ம் ம்
அந்த லைஃபே என் கணவர் தாங்கிறப்போ எனக்கு அந்த என்னோட கணவர் எனக்கு பெருசாக தெரிஞ்சார்.
சொல்லுங்க சார், நீங்க போட்ட கண்டிஷன் என்ன சார்?
நான் என்ன கண்டிஷன் போட்டேன்னா, எங்கள் வீட்டில் மொத்தம் ஒம்பது பேர், குறைஞ்சது ஆறு குழந்தைகளாவது பெற்றுக்கிடணும்.
அடாடாடா, இதெல்லாம் இந்த காலத்துல கேட்கறதுக்கே இங்கே உட்காந்து பேசுறவங்களாம் கேட்கும்போது ஒன்னே போதுங்க, கண்ணே கண்ணுன்னு எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, எங்க வீட்டுக்காரங்க நாங்களே போதுங்கன்னு சொன்னது போய் ஆறு பேர் குழந்தை பெற்றுக்கணும்னு சொன்னது உண்மையிலே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமாம், வீட்டில் எண்ணிக்கை நிறையா இருந்தால் தான் சொந்த பந்தங்கள் உறவினர்கள் வருங்காலங்களில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியும்.
சொந்த பந்த வீட்டுக்கெல்லாம் போறதில்ல, நம்மளே நிறைய சொந்தங்களை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
எத்தனை குழந்தை உங்களுக்கு?
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணு பொண்ணு ஒரு பையன். வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
அப்ப ரெண்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு இன்னும் ஆறு.
இல்லை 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 மூணாவது சர்ஜரி போனதுனால நாங்கள் வந்து அடுத்தது பெற்றுக்கிட முடியாமல் போச்சு.
ஆ ஓ ஓகே.
ஆமாம், குழந்தைகள் நிறைய இன்னும் பெற்றுக்கிட்டு எங்கள் அப்பா அம்மா மாதிரி பெரிய குடும்பமாக வாழணுங்கிறத என்னோட ஆசை.
அவங்க சொன்ன மாதிரி குழந்தை கூட இன்னும் பெற்றுக்கலாம், சி செக்ஷன் பண்ணதுனால பெற்றுக்கல முடியல. ஆனால் ஆக்சுவலி நானும் காலேஜ்லாம் படிக்கும்போது ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும்னு நினச்சேன். அவங்களோட விருப்பம் எனக்கு சரியாக தான் பட்டுச்சு. அதனால் நாலு குழந்தைங்க பெற்றுட்ருக்கேன். சிசாரியன் பண்ணலைன்னா இன்னும் கூட பெற்றிருப்பேன்.
இந்த கப்புள் சொன்னது ஃபுல்லாமே சூப்பரா இருந்தது, கியூட்டா இருந்தது. அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா நாலு குழந்தை பெத்துக்கிறதுக்கு அவங்க சமம் சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் மேம்.
நாலு குழந்தைங்க பெற்றுக்கிறது என்னோட விருப்பமாக இருந்தது தம்பி, புரியுதா?
பெண் சூப்பர் மேம், உங்க விருப்பம் தான் அது, நீங்க ஒத்துக்குனீங்களே.
அது ஆணாதிக்கம் நீங்கள் எப்படி சொல்லலாம்?
உங்க ஹஸ்பண்ட் வந்து பாலிஸ்டா அனாதிக்கம் பண்ணிருக்காரு சார். அப்படிதான் நான் பாக்குறேன், அப்படிதான் பாக்குற மாதிரி இருக்கு.
அது அவரோட கருத்து தம்பி.
மியூச்சுவலா இருக்கிறதுல நம்ம விமர்சனம் சொல்ல முடியாதப்பா. அவங்களுக்கும் தேவை அவருக்கும் தேவைங்கிறதுல மியூச்சுவல் இல்ல. சொல்லுங்க பிரதர், என்னெல்லாம் கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்ணீங்க?
நான் வச்ச ஒரே கண்டிஷன் என்னன்னா, அவங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கணும். ஏன்னா என் கூட்டு குடும்பமாக இருக்கணும்.
கூட்டு குடும்பமா இருக்கணும்னு. வா,
ஏன்னா நானும் த எங்கள் அப்பா அம்மா கூடயே தனிமையே இருந்து அப்படியே போயிடுச்சு.
இது நீங்க வச்ச கண்டிஷன் தானா இல்ல ஒய்ஃப் வச்சதா?
நான் வச்ச கண்டிஷன் தான். நானும் அவங்களும் ஒரு பத்து வருஷம் லவ் பண்ணோம். இப்போ கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
பொண்ணு.
தாய் மாமா பொண்ணு தான்.
ஓகே,
அதனால குடும்ப ச சண்டைனால எல்லாரும் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சுன்னா கொஞ்சம் தனிமையாக அவங்க ரொம்ப டச் இல்லாமல் ஆயிட்டாங்க. அப்போ எங்கள் ஃபேமிலி தனியாயிருச்சு அவங்க. அப்போ எனக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னா, நம்ம இருந்தால் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கணும். எங்கள் அக்கா, இவங்க அக்கா அம்மா, இவங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கணும்.
இது ஒரு கண்டிஷன் போட்டீங்க இல்லையா, ஒன்னா இருக்கணும் எல்லாரும் சேர்ந்து.
அவங்க அப்பா அம்மா
நீங்க சொல்லும்போது அவங்க அந்த கண்டிஷனுக்கு அன்னைக்கு என்ன ஒத்துக்கிட்டாங்களா? என்ன அன்னைக்கு
அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னது இதுதான் நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஃபீல் பண்ணேன்.
சொல்லணும்னு இருந்தாங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க.
இல்ல பதில் கண்டிஷன் ஏதாவது வச்சாங்களா?
பதில் கண்டிஷன் அவங்க நிறைய கண்டிஷன் வைப்பாங்க.
ஆ, அப்ப அதை அவங்ககிட்டே கேட்டுருவோம், கொடுங்க.
அதுதான் அவங்க கிட்ட கேளுங்க.
நான் என்ன கண்டிஷன் வச்சேன்னா, சரக்கு அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது.
ம் ம்
இதுதான் நான் வாழ்க்கையில அவருக்கு வச்ச மெயின் ஒரே ஒரு கண்டிஷன். குடு
உங்க முன்னாடி தானே அதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
மாசத்துக்கு ஒரு வாட்டி டூர்.
இல்ல இல்ல சும்மா இல்ல சார், இல்ல பண்றியா?
பசங்களோட மனநல தெரியும்ல, இதெல்லாம் உன் முன்னாடி செய்யக்கூடாது, கரெக்டாமா?
ஆ இல்ல இல்ல.
ஆமா,
ஆ இப்போ இந்த சரக்கு தம்மனால நான் நிறைய பேரோட குடும்பம் இழந்து நான் பார்த்துருக்கேன் சார்.
ஓகே.
நிறைய எக்கச்சக்கமான. ஸோ அதனாலேயே குடும்பம் இல்லாமல் போனதுன்னு கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ என்ன காரணத்தை கொண்டும் நமக்கு வந்து அது வேண்டாம், சரக்கு தம்ம நம்ம வாழ்க்கையில் வேண்டாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் சார்.
ம்
அதனால இப்போ வந்து மாற்றுப்பார் இல்லை, அது வேணா சேஞ்ச் பண்ணுவார் இல்லை, அதனால நான் ஒரு வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன் சார்.
ம்
எல்லா வீட்லேயும் இப்படி தான் நடக்குது. சத்தியெல்லாம் சும்மா வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே பண்ணால் அவங்க அது பண்ண மாட்டாங்க.
ம் ஆ,
ஸோ இப்போது நானே இல்லாமல் போயிடுவேன், நீ இதெல்லாம் பண்ணால் நானே இருக்காது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளை தானே பிடிக்கும் அவருக்கு, லவ் நம்மளை தானே பண்ணுறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களா இல்லை? ஆ
ஸோ அதனால நம்ம வந்து நான் நானே குதிச்சிருவேன், நானே இல்லாமல் போயிடுவேன், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
அப்புறம் சத்தியமெல்லாம் வாங்கினேன்.
ஆ
ஸோ எனக்கு ஏதாவது ஆனால் அவருக்கு தாங்காது. ஸோ அதனால ஒத்துக்கிட்டாரு.
அந்த ஒரு கண்டிஷன். வேற கண்டிஷன் வச்சிங்களா?
வேற வந்துட்டு ஒரு கண்டிஷன் வச்சேன். நான் வந்து கல்யாணம் ஆன உடனே குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி, எனக்கு குழந்தை வேணும், பிடிக்கும், ஆனால் கொஞ்ச நாள் எனக்கு டைம் வேணும். ஏன்னா நம்ம நான் பிஸ்னஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், அவர் தனியாக கஷ்டப்படக்கூடாது, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா முன்னேறணுங்கிறதுக்காக நான் டைம் கேட்டேன்னா அந்த டைம் கொடுத்துட்டாரு. அந்த ரெண்டு கண்டிஷன் நான் வச்சேன், அவ்வளோதான்.
Very nice.
Thank you.
சொல்லுங்கம்மா, நீங்க என்னென்ன கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்ணீங்க?
பெரிய குடும்பம், நாலு அண்ணன் ரெண்டு அக்கா.
ஆ
பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்ட குடும்பம் எங்கள் குடும்பம். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் எங்கள் குடும்பத்தில் சண்டை வரும் சார். உளவியல் ரீதியாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அந்த சண்டையினால. அதுக்கப்புறம் நான் என்ன முடிவு பண்ணேன், அப்புறம் எங்கள் அண்ணன் எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க, அவங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த சின்ன வயசுல எப்படியே சண்டையினால் பாதிக்கப்பட்டதுனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போட பொண்டாட்டியை தான் வச்சு தான் இந்த குடும்பத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட நான் ஒரே ஒரு வாக்குறுதி தான் கேட்டேன், நீ வந்து இந்த குடும்பத்தை மாற்றணும், சண்டை இல்லாத ஒரு குடும்பமாக இந்த குடும்பத்தை மாற்ற வேண்டியது உன்னோட கடமை, இதை என்னை வாழ்நாள் பூரா நீ செய்யணும், குடும்ப ஒற்றுமை என்றைக்குமே பாதிக்கப்படக்கூடாது, அதுக்கு நீ எந்த அளவுக்கு வேணாலும் தியாகம் பண்ணிக்கோ, ஆனால் ஒற்றுமையாக தான் அந்த குடும்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை போட்டேன்.
ஆ ஓகே. ஆ அதாவது ஓகே.
ஸோ அந்த ஒற்றுமை இன்னை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஊர்காவலன் படத்தில் தலைவர் பார்த்துருப்பீங்க, ரஜினி வந்து என்ன பண்ணுவார்னா, ராதிகா மேடம் வந்து காலையில் ரெண்டு மணிக்கு எழுப்பி இட்லி எல்லாம் கொடுத்து டீ எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமாம், தட்டு நிறைய இட்லி வச்சு இவ்வளோ பெரிய பொட்டு வச்சு.
ஆ இதை இதனாலேயும் நான் பாதிக்கப்பட்டேன். ஏன் அப்படின்னா, சின்ன வயசுல எங்கள் அம்மா எந்திரிச்சு எருமாடு டீ குடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
நம்மளை பாசமாக நமக்கு டீ கொடுக்க ஒரு ஆள் இல்லையே, தலைவர் அப்படி கெஞ்சின மாதிரி நம்மளே அப்படி கெஞ்சி இப்படி பாசமாக நம்ம இட்லியும் டீயும் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த கண்டிஷனை நான் போட்டேன்.
ஆ ஆ ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் காலையில் இருந்துச்சுன்னா மாமா எந்திரிங்க அப்படின்னு எனக்கு டீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ
அது சம்டைம் நடக்குது, சம்டைம் நடக்காமல் போய்கிட்டு இருக்கு.
ஆ
ஆனால் ஒருபடி மேலே போய் இப்போ நான் டீ போட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
சார் இவங்க சொல்றதெல்லாம் கண்டிஷனாகவே இல்லை, இது நார்மலாக எதிர்பார்ப்பு இல்லாத இருக்கு. இது பரஸ்பரம் எதிர்பார்ப்புகள், கண்டிஷன் கிடையாது.
ஆ
கவர்மெண்ட் ஜாப் போகிறோம் அப்படின்னா ஒரு கண்டிஷன் இருக்கும். டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், ரேங்க் வரணும், இதுதான் பேசிக் கண்டிஷன். இது எல்லா இடத்துலையும் கல்யாணத்துலையும் இது பொருந்தும். ஆனால் அந்த வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் கேட்குறீங்க, பத்து லட்சம் கேட்குறீங்கன்னு ஒரு கண்டிஷன் வருது பார்த்தீங்களா, அதை தான் நாங்கள் கண்டிஷன் சொல்கிறோம். நீங்கள் நார்மலாக இருக்கிற கிரிட்டீரியெல்லாம் கண்டிஷன் சொல்லிட்டு வெளியில இது தெரியாமல் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பேசிக்காக ஒரு கண்டிஷன் போடுறீங்க, எங்களுக்கு இது இருந்தால் தான் நாங்கள் செய்வோம். ஒரு கண்டிஷன் பேர் லவ் வரக்கூடாது.
ஆ சொல்லுங்க, என்னென்ன கண்டிஷன்லாம் அவங்க போடுறாங்க?
ஃபர்ஸ்ட் எங்கள்கிட்ட பொண்ணு அப்பனோட அப்பா பேசுறது, நீங்கள் கல்யாணம் பண்ணோடனே தனியாக போயிடணும்.
ம்
எனக்கு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது, பத்து லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எதுக்காக அந்த பணம் உங்ககிட்ட கேட்குறாங்க?
அவங்க சம் பேரம் வாங்கியிருக்காங்க, கடன் இருக்கு, அதனால நாங்கள் இது பண்ணோம் அப்படின்றாங்க.
ம் நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தால் அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தேன்.
ம்
அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த பொண்ணு என்ன நினைக்கணும், ஒரு பத்து லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டு நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும் அப்படிங்கிற மனநிலையில அந்த பொண்ணு வரும். அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும்.
ம் ம் ம்
அதனாலே வந்துட்டு அந்த பொண்ணுடி சொல்லிட்டு வந்தேன், இது சரியா இல்லை, உங்கள் அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணி இது நான் அன்னைக்கு சொல்லிட்டு நான் போயிடலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வந்து இதை பண்ணிட்டு உங்க போயிட்டு உன்னை சித்திரவதைப்படுத்தலாம். அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றுருப்பேன். என் மாமனார் தான், என்னோட மனைவிக்கு அவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அதை நான் ஏற்றுக்கிறதுல நான் முழுப்பியாக நான் நான் ஒத்துக்கிறேன், உடன்பாடு இல்லை.
ம் முன்னாடியே சொன்னது உங்களுக்கு உடன்பாடு இல்லை.
அதே மாதிரி ஒரு அஞ்சு ஏக்கரா இருந்தா மட்டும்தான் காடு தோட்டம். எங்க சைட்லாம் வந்துட்டு காடு தோட்டம் கண்டிப்பா இருக்கணும்ன்றாங்க.
ம்
அஞ்சு ஏக்கரா மினிமம் இருக்கணும், இருந்தா தான் நீ பொண்ணு பார்க்கவே வரணும். அதுவும் வந்துட்டு நீர் பாய்ச்சற பூமியா இருக்கணும், மேட்டாங்காடா இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ இது புதுசா இருக்கேன், விவசாயம் அஞ்சு ஏக்கர்லாம் இருக்கணும்னு கேட்கறது.
இப்படி பல கண்டிஷன்ஸ் இதுலயே சொல்லுவாங்க. அஞ்சு ஏக்கர் கண்டிப்பா. இப்போ இப்போ நீங்க மேட்ரிமோனில அவங்களோட ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தா எதிர்பார்ப்புகளை நாலு பக்கம் ஒரு எழுதியிருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி நான் சொல்ற விஷயங்களை எழுதியிருப்பாங்க.
சார். வாழ்க்கையே எதிர்பார்ப்புல தான் சார் இருக்கு.
அப்போ அப்போ இல்ல
வாழ்க்கையே எதிர்பார்ப்புல தான் இருக்கு.
சார்
இல்லையே, நீங்க அஞ்சு வருஷம் நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் பேசினப்ப அஞ்சு வருஷம் தான் அந்த லைஃப் இருக்கும் கண்டிஷன் போட்டா அப்படின்னீங்க.
எதிர்பார்ப்புங்கிறது கண்டிஷன் பேரை நீங்க சொல்லக்கூடாது.
எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, ரெண்டு பிள்ளைங்களாச்சு.
சார்.
எனக்கு ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது.
நீங்க என்ன கண்டிஷன் போட்டீங்க?
என்னோட கேளுங்க கண்டிஷன், என்னோட ஃபேமிலியை பார்க்கணும்.
என்ன கண்டிஷன்? அது இல்ல, எல்லாரும் பாத்துக்கிறது தான்.
இது கேளுங்க, என்னோட ஃபேமிலியை பார்க்குவாங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
நீங்க ஒய்ஃபோட ஃபேமிலி பாத்துக்கணும், ஒய்ஃபுக்கு ஃபேமிலி பாத்துக்கணும்.
ஒரு நிமிஷம் கேளுங்க, ரெஸ்பெக்ட் கொடு.